வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 8 திருக்குறள். படை செருக்கு. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. காண, காணன்னா காடு, காட்டினில் வாழ்கின்ற முயலை எய்தும் அம்பை விட, எய்த அம்பினில் எய்துகின்ற அம்பை விட, யானை யானையை குறிவைத்து பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. யானையை குறிவைத்து தவறிய வேலினை ஏந்துவது இனிது. இது வந்து அணி பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்றோம். பிரிது மொழிதல் அணினா என்னன்னா, ஒரு ஓமையை மட்டும் சொல்லி
சொல்ல வந்த கருத்தை குறிப்பால உணர்த்துவாங்க. அதுதான் வந்து பிரிது மொழிதல் அணி. காட்டினில் வாழ்கின்ற முயலினை எய்துகின்ற அம்பை விட யானையை குறிவைத்து தவறிய வேலினை ஏந்துவது இனிது, பெரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது நம்ம வந்து சின்ன விஷயத்துக்கு முயற்சி பண்ணி அதுல வெற்றி அடையிறதை விட பெரிய விஷயத்துக்கு முயற்சி பண்ணி தோல்வி அடையிறது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த விஷயத்த நேரா சொல்லாம ஒரு ஓமையை மட்டும் சொல்றாங்க. ஆனா என்ன சொல்ல வரான்றத குறிப்பால உணர்த்துறாங்க, நேரடியா சொல்லல. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம், பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்றோம். பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு. பேராண்மை, பேராண்மைனா பெரிய வீரம். பெரிய வீரம் என்பது எதுனா பயமில்லாமல் களத்தில் நிற்பது, எதிரிக்கு பயந்து ஓடாமல். தருகன் அப்படின்னா பயமின்றி வீரத்தோடு எதிரியை களத்தில் காண்பது, அதுதான் இருக்கிறதுலே பேராண்மை, பெரிய வீரம். ஆனா ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு. அதே எதிரிக்கு ஒரு ஊறு வரும்போது, ஒரு துன்பம் வரும்போது, ஊராண்மை அப்படின்னா அவனுக்கு உதவுதல். அப்ப அதே எதிரிக்கு ஒரு துன்பம் வரும்போது அவனுக்கு உதவுதல் என்பது மற்ற அதன் எஃகு. அந்த ஆண்மையின் கூர்மை எது? ஊராண்மை. அப்ப பேராண்மை என்பது எதிரியை களத்தில் பயமின்றி அஞ்சாது எதிர்கொள்வது பேராண்மை என்றால், அதே எதிரிக்கு ஒரு துன்பம் வரும்போது ஓடி வந்து உதவி செய்வது அந்த பேராண்மையை விட கூர்மையானது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்த நட்பு. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இது பொருள் வந்து நேரடியா அழகா புரியுது. நவில்தோறும் படிக்க படிக்க நூல் நயம், நல்ல நூல் எப்படி இன்பத்தை தருகிறதோ அதுபோல பயில்தோறும் பயில பயில பழக பழக பழகின்ற போதெல்லாம் பண்புடையாளர்களின் தொடர்பு நட்பு என்பது இனிமை தரும். எப்படி படிக்க படிக்க நல்ல நூல் எப்படி இன்பம் தருகிறதோ அதுபோல பழக பழக பண்புடையாளர்களுடைய நட்பு, நல்ல நட்பு எப்பொழுதும் எல்லா காலத்திலும் இன்பத்தை தருகின்ற ஒன்று. இது வந்து அணி பாத்தீங்கன்னா ஓமை அணி. எப்படி படிக்க படிக்க நல்ல நூல் இன்பம் தருகிறதோ அதுபோல பழக பழக பண்புடையாளரின் நட்பு இன்பம் தரும் என்பதை நட்பிற்கு உவமையாக நூலினை தந்திருப்பதால் இது உவமை அணி. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. நட்பு என்பது நகுதல். நகுதல்னா உங்களுக்கு தெரியும், சிரித்தல். நகுதல் பொருட்டன்று, பொருட்டில்ல, நகுதல்லாம் ஒரு பொருட்டு இல்ல. சிரித்து பேசி இன்பமாக இருப்பது ஒரு பொருட்டல்ல. நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. அதே நண்பன் மிகுதியா போறப்ப, இந்த காலத்துல சொன்னா ரொம்ப ஓவரா போறான் அப்படின்னுவோம்ல, மிகுதிக்கண் ரொம்ப கெட்ட விஷயங்களை செய்யறப்ப மேற்சென்று அவன் மேல உரிமையை எடுத்துக்கின்னு, மேற்சென்று உரிமையை எடுத்துக்கிட்டு போய் அவனை இடித்தல் பொருட்டு, அவனை கண்டித்து திருத்துவதுதான் நல்ல நட்புக்கு இலக்கணம். அப்போ நகுதல் பொருட்டல்ல, சிரித்து பேசி இன்பமாக இருப்பது நட்பிலே பெரிய பொருட்டில்லை. எது பொருட்டு? நட்டல். அதே நண்பன் மிகுதிக்கண், அதே நண்பன் தவறு செய்யும் போது அவன் மேல் உரிமையை எடுத்துக்கொண்டு போய் அவனை கண்டித்து திருத்துவதுதான் பொருட்டு. அதுதான் நல்ல நட்புக்கு இலக்கணம் என்று வள்ளுவர் கூறுகிறார். அடுத்து நட்பு ஆராய்தல். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆராய்ந்து ஆராய்ந்து பாராமல் ஒருவனிடம் நட்பு கொண்டால் கடைமுறை தான் சாம் துயரம் தரும். இறுதியில் மிகப்பெரிய சாகின்ற துன்பத்தை கூட அது தரும். அப்ப நட்பு கொள்ளும் முன் ஒருவரை நன்கு ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆராய்ந்து ஆராய்ந்து கொள்ளாத நட்பு சாகின்ற மிகவும் பெருந்துன்பத்தில் நம்மை இட்டு செல்லும். ஏதோ வந்தான், பார்த்தான், சிரிச்சான், நல்லா பேசுறான், அழகா சிரிக்க வைக்கிறான், உடனே அவனோட நட்பு கொள்ளக்கூடாது. ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை. கேண்மைனா நட்பு. கேண்மைனா என்னது? நட்பு. கடைமுறை தாம் சாம் துயரம் தரும் என்று வள்ளுவர் கூறுகிறார். கேட்டினம் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டிலும் கேடிலும் துன்பத்திலும் உண்டு ஓர் உறுதி, ஒரு நன்மை உண்டு. கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை, நண்பர்களை, உறவுகளை நீட்டி அளப்பதோர் கோல். நீட்டி அளக்கின்ற கோல் அதுதான். அப்ப துன்பத்திலும் ஒரு நன்மை உண்டு. அது என்னன்னா நம்முடைய நண்பர்களை, நம்முடைய உறவுகளை நீட்டி அளக்கின்ற கோல் அதுதான்.
ஒருத்தவன் பார்த்தா துன்பத்தில் எவன் விட்டுட்டு போறானோ அவன் நல்ல நண்பன் இல்லை. அப்போ நல்ல நண்பன் துன்பத்தில் உடன் இருப்பான். கெட்ட நண்பன் துன்பத்தில், நம் துன்பத்தில் துயரும் போது விட்டு விட்டு ஓடிடுவான். அப்ப நல்ல நண்பனை எப்படி அளக்க முடியும்? நம் துன்பத்தின் போதுதான் அவனை நல்ல நண்பனா கெட்ட நண்பனா என்று அளக்க முடியும். அப்போ நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னா அதிலும் ஒரு நன்மை உண்டு. என்னன்னா, நமக்கு வேண்டியவர் யார், நம்மேல் பற்றுடையவர் யார், நம் மீது அக்கறை கொண்டவர் யார் என்பதை நாம் அளக்கின்ற அளவுகோலாக அந்த துன்பம் நமக்கு ஒரு நன்மையை தரும். அடுத்து மானம். பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. ஆக அருமையா சொல்லியிருக்கார். பெருக்கத்து வேண்டும் பணிதல். பெருகும் போது, உயரும் போது, பதவி வரும்போது, செல்வம் பெருகும் போது நமக்கு என்ன வேணும்? பணிவு வேண்டும், பணிதல் வேண்டும், பணிதல். சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. அதே நேரத்துல பணம் இல்லாமல் நாம் ஏழ்மை நிலைக்கு செல்லும் போது, துன்பத்தில் நாம் வாடும் போது, துயரம் நம்மை ஆட்கொள்ளும் போது நமக்கு வேண்டும் உயர்வு, மனதிடம் வேண்டும், பெருமித உணர்வு வேண்டும். துன்பம் வரும் காலத்தில் துவண்டு போகக்கூடாது. சுருக்கத்து வேண்டும் உயர்வு. நமக்கு துன்பம் வரும் காலத்தில் துணிவு வேண்டும், மன தைரியம் வேண்டும். அப்போ பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின். பாருங்க எத்தனை குன்று போட்டிருக்காரு, 1 2 3 4. குன்றின் அணையாரும் குன்றுவர். மலையளவு குன்றுன்னா ஒரு மலை குன்று இல்லையா, மலை குன்று. அந்த குன்றின் அளவுக்கு பெருமை உடையவராக இருந்தாலும், குன்றின் அணையாரும் குன்றை போல உயரிய பெரியவராக இருந்தாலும், குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின். சிறிய செயல்களை, இழிவான செயல்களை செய்தால் அவர்களின் பெருமை குன்றி போகும், அழிந்து போகும் அப்படின்னு சொல்றாரு. பெரிய மலையளவு பெருமையுடைய உயரிய அந்தஸ்துல இருக்கிற ஒருத்தராய் இருந்தா கூட தாழ்வான சிறிய அற்ப செயல்களை செய்தால் அவர்களுடைய பெருமை குன்றி போகும், அழிந்து போகும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பண்புடைமை. பண்புடையார் பட்டு உண்டு உலகம் அஃது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையாரால் தான் இந்த உலகம் இயங்கி வருகிறது. பண்புடையாளர்களால் தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்கிறது. அஃது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையவர்கள் இல்லாமல் போனால் இந்த உலகம் மண்ணோடு மண்ணாய் அழிந்து போகும், மண்ணுக்குள் புதைந்து அழிந்து போகும். பண்புடையாளர் யாருமே இந்த உலகத்துல இல்லைன்னா மண்புக்கு மாய்வது மண், மண்ணுக்குள் மண்ணாக இந்த உலகம் அழிந்து போவது உறுதி. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலம் தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம், பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் என்பது, ஒருத்தவனுக்கு நல்ல பண்பே இருக்காது, ஆனா பார்த்தா நிறைய பணம் வச்சிருப்பான், நிறைய சொத்து வச்சிருப்பான், நல்ல உயரிய பதவியில இருப்பான். ஆனா அவனுக்கு என்ன இருக்காது? பண்பு இருக்காது. பண்பு இல்லைன்னா அவன் பெற்ற பெருஞ்செல்வம் என்ன ஆகும்னா, நண்பால் கலம் தீமையால் திரிந்தற்று. நல்ல பால், நண்பால்னா நல்ல பால் வந்து கலம், அந்த பாத்திரம் வந்து கெட்ட பாத்திரமா இருந்துச்சுன்னா, கெட்ட பாத்திரத்துல நல்ல பாலை ஊத்துனோம்னா என்ன ஆயிடும்? திரிந்து போகும் இல்லையா? அது போல பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் திரிந்து போகும், அழிந்து போகும். இது வந்து என்ன சொல்றாங்க? ஓமை அணின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வத்தை எதுக்கு ஓமைப்படுத்துறாங்க அப்படின்னா, கெட்ட கலனில் ஊற்றப்பட்ட பாலுக்கு ஒப்பிடுறாங்க. அப்ப கெட்ட கலனில் ஊற்றப்பட்ட பால் என்னவும் திரிந்து போகும். அதே போலதான் கெட்ட ஆள்கிட்ட கிடைச்ச செல்வமும் அழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் குறிப்பிடுறாரு. இதுதான் இந்த 8ஆம் வகுப்பு இயல் 8 திருக்குறள்ல இருக்கிற 10 குறள்களுக்கான பொருள். இன்னும் எந்த வகுப்புக்கான பாடத்தை நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு குறிப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.